Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான் உங்களுக்கு நான் இப்ப இன்னைக்கு போடுறேன். என்னன்னா, இது வந்து நம்மளுடைய intuition ரிலேட்டடான வீடியோ, ஓகேவா? intuition மூலமா உங்க லைஃப்ல நடக்க போற விஷயத்த உங்களால புரிஞ்சுக்க முடியும். நிறைய விஷயங்கள்ல இருந்து, ஆபத்துகள்ல இருந்து தப்பிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இன்ட்யூஷனை நம்ம வளர்த்துக்கணும். அது வந்து ஒரு இறை சக்தினே சொல்லலாம். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சப்கான்ஷியஸ் சூப்பர் கான்ஷியஸ் பவர்னே சொல்லலாம், ஓகேவா? அந்த இன்ட்யூஷனை வளர்க்கணும், ஓகேவா? சரி, இப்போ intuition வந்து மூன்று வகைப்படும். த்ரீ டைப்ஸ் ஆஃப் intuition இருக்கு. ஒன்னு red light intuition, இன்னொன்னு green light intuition, மூணாவது ஒயிட் லைட் intuition. இந்த மூணு இன்ட்யூஷனையும் எப்படி வளர்க்கறதுன்னு நான் சொல்றேன். இந்த மூணு இன்ட்யூஷனும் என்னன்றதை சொல்றேன். இது எல்லாருமே நீங்க அனுபவிச்ச விஷயங்கள் தான். இது மூணுமே வந்து புதுசு கிடையாது, பழைய விஷயம் தான். பேர் மட்டும் தான் மேபி உங்களுக்கு புதுசா இருக்கலாம். சரியா? முதல்ல பாருங்க, red light intuition. இந்த intuition உள்ளுணர்வு, சரியா? இது எப்ப வேலை செய்யும் அப்படின்னா, ஆபத்தான சமயத்துல உங்களுக்கு வேலை செய்யும். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்லயே ஏதாவது ஒரு ஆபத்தான விஷயம் நடந்திருக்கலாம். அந்த டைம்ல உங்களுடைய உள்ளுணர்வு இதை பண்ண, இதை பண்ணாதன்னு சொல்லியிருக்கும். இப்ப எக்ஸாம்பிள், நீங்க என்னைக்காவது கார்ல ரொம்ப ஃபாஸ்டா போயிருக்கலாம், இல்ல வேற எங்கேயாவது ஃபாஸ்டா போயிருக்கலாம். திடீர்னு உங்க மனசுக்குள்ள ஒரு பதட்டம் வரும், ஒரு பயம் வரும், இல்ல நிறுத்திடு, இது வேண்டாம், இதை பண்ணாத, இதை அப்படியே ஸ்டாப் பண்ணுன்ற மாதிரி ஒரு உணர்வு வரும். இது ரெட் லைட். ஏன்னா அது உனக்கு ஆபத்தா அமைஞ்சிடும், இதை ஸ்டாப் பண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ளுணர்வு, ஓகேவா? இந்த மாதிரி உணர்வுகள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். நிறைய நிறைய விஷயத்துல எனக்கு வந்து ஆப்வியஸா எங்க அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி வந்துச்சு இந்த மாதிரி ஒரு உண உணர்வு வந்துச்சு, ஓகேவா? சோ ஒரு ஆபத்து நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே உங்களை வந்து ஒரு எச்சரிக்கை பண்றதுக்காகவும் இருக்கலாம், இல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போது நீ தைரியமா இருன்னு சொல்றதுக்காகவும் இருக்கலாம். இந்த மாதிரி red light intuition அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க எல்லாருக்குமே அது ஒர்க் ஆயிருக்கும், ஓகேவா? Number two, green light intuition. Green light அப்படின்னா இதுவும் நமக்கு வந்திருக்கும். இப்போ நம்மளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, இல்ல வீட்லயே யாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, மைண்ட் ரொம்ப கன்ஃபியூஸ்ல இருக்கும். அப்ப திடீர்னு நமக்குள்ள ஒரு தெளிவு வரும். எங்க இருந்துதான் அந்த தெளிவு வரும்னே தெரியாது. ஒன்னும் கவலைப்படாத, இதை நம்ம சமாளிச்சிடலாம். இப்ப நீ இந்த ஸ்டெப்ஸை மட்டும் எடு, இந்த ஹாஸ்பிட்டல் போ, இந்த இடத்துல இதை போய் பாரு, இந்த ஒர்க்கை பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு பாசிட்டிவான ஒரு உணர்வு திடீர்னு வரும்.
நிறைய பேருக்கு இது வந்திருக்கும். அதாவது அந்த உணர்வு வந்து நல்லா இருக்கும். அது இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்திருக்கும். ஒரு பிரச்சனை நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படின்னு இருக்கிற டைம்ல அப்படியே ஒரு ஒளி வந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கிடைக்கும். ஒண்ணும் இல்லை, நம்ம பாத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்திருக்கும், உங்களுக்கு கூட வந்திருக்கலாம். எப்படி வந்திருக்கலாம்னா, நம்மளுக்கு தான் Lawofattraction இருக்கே, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற தாட் நிறைய பேருக்கு வந்திருக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட. கரெக்ட் தானே? அந்த மாதிரி இந்த கிரீன் லைட் intuition வந்து என்ன மாதிரி விஷயங்களை சொல்லும் அப்படின்னா, நமக்கு சில வேஸ் வழிகாட்டும். இந்த மாதிரி பண்ணு, உனக்கு இது சரியாகும், ஓகேவா? அந்த மாதிரி உணர்வு மூலமாவும் என்ன பண்ணா உனக்கு சரியாகும் அப்படின்ற அந்த எண்ணங்கள் மூலமாவும் அது உங்களை தொடர்பு கொள்ளும். இப்ப இந்த கிரீன் லைட் வந்து உங்களுக்கு நல்லா அந்த intuition வந்து நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு பிராக்டிஸ் சொல்றேன். இதை வந்து கவனமா பாருங்க. கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு ஆஹ் நிறைய கேண்டில் எரியிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு டேபிள்ல வந்து நிறைய கேண்டில் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மூணு வாட்டி நீங்க மூச்சை உள்ள இழுத்து வெளில விடணும். மூச்சை நல்லா உள்ள ஆழமா இழுத்துக்கிட்டு வெளியே விடும்போது உங்க மூச்சு காத்தால அந்த கேண்டில்ல இருக்கிற தீபம் எல்லாம் அணையிற மாதிரி நினைங்க. நல்லா மூச்சை உள்ள இழுத்து அப்படின்னு நீங்க மூச்சை வெளியே விடும்போது கேண்டில்ல இருக்கிற அந்த லைட் எல்லாமே அணைஞ்சு அப்படியே இந்த புகை மேல போற மாதிரி நினைங்க. ஓகேவா? இது மூணு வாட்டி பண்ணுங்க. அடுத்தது என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஸ்லைடு, இந்த சர்க்கஸ் ஸ்லைடு எல்லாம் வந்திருப்பீங்கல்ல, ரோலர் கோஸ்டரு, இல்ல இந்த ஸ்விம்மிங்ல வந்து மேல இருந்து சறுக்கிக்கிட்டே வர்றது, இந்த மாதிரிலாம் வந்திருப்பீங்களா? அந்த மாதிரி மூச்சை நல்லா உள்ள இழுத்துக்கிட்டு வெளியே விடும்போது அப்படியே சறுக்கிக்கிட்டே வர மாதிரி நினைச்சு பாருங்க. ஊஞ்சல் ஊஞ்சல் கூட நினைச்சுக்கோ. ஊஞ்சல்ல மேல போயிட்டு அப்படியே கீழே வரும்போது நல்லா செம்மையா இருக்கும்ல, அந்த மாதிரி உங்க பாடி வந்து கீழ் நோக்கி பயணம் செய்யற மாதிரி நினைச்சுக்கோங்க. மூணு வாட்டி நினைங்க. இப்படி நினைக்கும் போது முதல்ல உங்களுடைய தேவையில்லாத சிந்தனைகள் ஆஃப் ஆகும். தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே ஆஃப் ஆயிட்டு ஒரு ஹாப்பியான ஒரு உணர்வு வந்து உங்களுக்குள்ள கிரியேட் ஆகும். அப்போ உங்களுடைய மனம் அமைதியா இருக்குமா? மனம் அமைதியா இருந்துட்டாலே intuition வேலை செஞ்சிடும். அப்போ இந்த கிரீன் லைட் intuition உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து டெய்லி ப்ராக்டிஸாக கூட நீங்க பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். இல்ல டைமிங் பிரிச்சு கூட நீங்க பண்ணிக்கலாம். மார்னிங் ஒரு ஆறு தடவை, நைட்டு ஒரு ஆறு தடவை, இல்லையா எப்போ உங்களுக்கு தோணுதோ அந்த டைம்ல நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இது பண்ணும்போது அந்த கிரீன் லைட் intuition வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். அடுத்து number three, white light intuition. இது என்ன தெரியுமா? இது வந்து உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை, உங்களுக்குள்ள இருக்கிற உங்களுடைய புனிதமான ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, மைண்ட் ரெண்டு மைண்ட் வேலை செய்யும். ஒரு சைடு நல்லது சொல்லும், இன்னொரு சைடு வந்து கெட்டது சொல்லும். ஒன்னு பாசிட்டிவ் சொல்லும், இன்னொன்னு நெகட்டிவ் சொல்லும். அந்த பாசிட்டிவ் சொல்லுதுல்ல, அந்த நல்ல விஷயத்தை சொல்லுதுல்ல, அதுதான் இறை தன்மை கொண்ட ஆன்மா. அது உங்களுடைய ஆன்மான்னு நினைக்கலாம், இல்ல கடவுள்னே நினைச்சுக்கோங்க. நான் வந்து கடவுள்னு தான் நினைப்பேன், ஓகேவா? அந்த கடவுளுடைய இருக்கிற அந்த உறவை அதிகமாக்குங்க. புரியுதுங்களா? இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க கிட்ட தான் அதை எதிர்பார்ப்பாங்க. அவங்க நல்லா பேசணும், இவங்க என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இவங்க கூட நான் டிராவல் பண்ணணும், எந்நேரமும் நான் இவங்க கூட இருக்கணும் அப்படின்னும் போது அது உங்களுக்கு திருப்தி கொடுக்காது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதுல வந்து ஒரு பிரச்சனை தான் உருவாகுமே தவிர இன்னொருத்தவங்க கிட்ட நீங்க எதையா எதிர்பார்த்துட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை தான். உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட அந்த இறை சக்தியோட உறவாடுங்க, அந்த இறை சக்தியோட டிராவல் பண்ணுங்க, அந்த இறை சக்தி கூட பேசுங்க. தனிமையா இருக்கணும் மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு, உங்களுக்குள்ளதான் இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கு, அது கூட பேசுங்க, அது ரிப்ளை பண்ணும். அப்போ அதோட நம்ம பேசும்போது எந்த வேலை செஞ்சாலும் சரி அது கூட பேசுங்க. அதுகிட்ட வந்து உங்களுடைய கவலையா உங்க இறைவன் கிட்ட சொல்லுங்க, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ சொல்லுங்க, ஓகேவா? அப்போ நீங்க அவங்க கூட எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து வர ரெஸ்பான்ஸ் அதிக அளவுல இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பண்றது கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. மனுஷங்கிட்டயே உறவாடுறதுனால ரெஸ்பான்ஸ் சரியா கிடைக்க மாட்டேங்குது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சக்திகளை உங்களால அனுபவிக்க முடியல. அப்போ மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்கிற விஷயத்த கம்மி பண்ணிடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. சுத்தமா விட்டாலும் சந்தோஷம் தான். விட்டுட்டு இறைவன் கிட்ட, உங்களுக்குள்ள இருக்கிற இறைவன் கிட்ட, இல்ல உங்களுக்கு பிடிச்ச இறைவன் கிட்ட பேசுங்க. அவங்க கூடயே பேசுங்க, அவங்க கூடயே பழகுங்க. உண்மையாவே நான் சொல்றேன், உங்களுக்குள்ள intuition மூலமா அவங்க உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. உங்க லைஃபுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க, உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை அவங்க கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ நான் வந்து ஆப்வியஸா உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து கிருஷ்ணரை தான் என் கூட இருக்காருன்னு எப்பவுமே நினைப்பேன். அவர்கிட்ட தான் பேசுவேன் எல்லாமே. அப்போ அவங்க கிட்ட இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல தௌசண்ட் பர்சன்ட் இல்ல ஒரு கோடி பர்சன்டேஜ் எனக்கு ரிப்ளை வருது. ஓகேவா? ஸோ அப்ப நிறைய விஷயங்கள் இல்லைன்னா அவங்க என்னை காப்பாத்துறாங்க. அது வந்து ஒரு விதமான சரணாகதி தான் இல்லையா? எல்லாத்தையும் அவங்க பாத்துக்கிறாங்க. அப்போ அந்த ஒயிட் லைட் இன்ட்யூஷனை நீங்க அதிகப்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகமான சக்தியோட உறவுல இருங்க, அவங்க கூட உறவாடுங்க, அவங்க கூட அந்த பந்த பாசத்தை அதிகரிங்க. அப்படி பண்ணும்போது அந்த intuition உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். ஓகேவா? இது எல்லாமே, இது மூணுமே ஒரே intuition தான். நான் வந்து எந்த மாதிரி டைம்ல ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்காக இந்த பிரிச்சு சொன்னேனே தவிர இன்ட்யூஷன்றது ஒண்ணுதான். அந்த intuition இந்த மூணு விதமான விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு வேலை செய்யுது. அந்த இன்ட்யூஷனை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா வீண் வம்புக்கு போகக்கூடாது, தேவையில்லாத கதைகளை பேசக்கூடாது, காசிப் மெயினா பேசக்கூடாது, புரளி பேசுறது, தேவையில்லாதது பேசுவாங்களே இன்னொருத்தவங்களை பத்தி, அது ரொம்ப ரொம்ப தப்பு, பேசவே கூடாது. ஏன்னா நம்மளை பத்தி இருக்கு, நம்மளை பத்தி பேசுறதுக்கே நிறைய இருக்கு. இன்னொருத்தவங்களை பத்தி பேசி நம்ம என்ன ஆக போறோம்? அதெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு இன்ட்யூஷனே வேலை செய்யாது. சரியா? அப்போ intuition நம்மளுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அந்த இறைத்தன்மையை நம்ம அதிகப்படுத்தணும். இறைவனோட நம்ம உரையாடும் போது, அந்த உறவுல இருக்கும்போது அந்த intuition நம்மளுக்கு நல்லா வேலை செய்யும். உங்க லைஃப்லையும் நீங்க ஆசைப்பட்டதும் உங்களுக்கு கிடைக்கும், ஆசைப்படாத நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரும். ஓகேவா? ஸோ எத்தனை பேர் இந்த இன்ட்யூஷனை வளர்க்க போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.